புல்மேட்டு பாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலே அலோவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1 மணிக்குள்ளார புல்மேட்டு பாதையில் இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. 1:15க்கு நீங்கள் போனால் கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. புயலே வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் புல்மேட்டு பாதையில் போகலான்னு சொல்லி நான் ஜீப்பு பேசிட்டேன். ஸோ இன்னும் ஒரு 4 பேர் வந்தால் நாங்கள் கிளம்பிடுவோம். ஸோ எதனால் வந்து நான் புல்மேட்டு பாதையில் இப்போ கிளம்புறேன்னா, பம்பாவில் போய் நம்மளால் மிதி வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இப்போ பம்பாங்கிறது இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். குரூப்பாக போகிறீங்க, வயசானவங்க போகிறவங்களா இருந்தீங்கன்னா பம்பாங்கிறது 4 கிலோமீட்டர் வரும். ஆனால் புல்மேட்டு பாதைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர் வரும். ஆனால் கூட்டமே இருக்காது. ரொம்ப இயற்கை சார்ந்த ஒரு பகுதியாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். போன வருஷமும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் நான் புல்மேட்டு பாதை வழியாக தான் நான் போயிருந்தேன். இந்த வருஷம் மழை வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் மார்னிங் வந்து நான் யோசித்தேன். இருந்தாலும் நம்ம கூட்டத்தில் போய் மாட்டுறதுக்கு அதுக்கு நம்ம மழையிலே நனைஞ்சிட்டு போயிடலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ என் கூட இன்னும் 4 பேர் வர போகிறாங்க. ஸோ வாங்க, இப்போ நம்ம புல்மேட்டு பாதையோட நேரில் போயிட்டு அதோட அப்டேட் என்ன நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, புல்மேட்டு பாதையில் எத்தனை மணிக்கு உள்ளே போனால் அலோவ் பண்ணுவாங்க, அதே மாதிரி புல்மேட்டு பாதையில் ஏறுறவங்களுக்கு எத்தனை மணிக்கு சன்னிதானத்துலேருந்து அலோவ் பண்ணுவாங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போனால் தான் அதோட முழு அப்டேட்டுங்கிறது எனக்கே தெரியும். ஸோ நான் நேரில் போயிட்டு புல்மேட்டு பாதையோட முழு அப்டேட் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒரு பிளான் இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்களும் புல்மேட்டு பாதையில் வாங்க.